கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். இதாம்மா
உடம்புங்க இருந்தாக்கா ஹீட்டாகிற உடம்புக்கும் கூலிங் ஆயிரும். ஆ
ஓவர் கிளைமேட்டே வேற மாதிரி இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம். அக்கா அக்கா அத்தனா ஊருக்கு எப்படி போறது? அத்தனா ஊருக்கு? ஆஹா, நிலா ஊர், நிலா ஊருக்கு அதுலையா?
என்னன்னு பிளான் பண்ணுங்க. பத்து மணிக்கெல்லாம் போயிடுவோம்னு பிளான் பண்ணுங்க. ஆ பத்து மணிக்கெல்லாம் போயிட்டீங்களா? பன்னெண்டு மணி. ஆ எத்தனை மணி டைம்?
ஒரு இடத்துக்கு போறோம்னா போனா போனா நம்ம போயிட்டு இடம் எங்கன்னா நல்லா காமிப்பாங்கல்ல, எப்படி கிளைமேட்டே வேற லெவல். மச்சான் அதில் போட்டுக்குது போர்டு நிலா ஊருக்கு. இரு இரு, நீ அப்படியே உக்காடுறா, நீ அப்படியே இரு. ஆனால் அதில் தான் போட்டுக்குது போர்டு. உதய தீபம் நிலா ஊரு. ஆ இதில் தான் போடா, இதில் தான். ஏய் இதெல்லாம் போகுமா? ஏன் மச்சான் இதுல போகும். ஆனா இதில் தான் அம்புக்குறி போட்டுக்கிறேன், கேட்கலாமா? ஆ அதுல போட்டுக்குதா?
நூறுரூவா போடுறா, பாத்துக்கலாம்.
யாருன்னா வந்தாங்களா கூட கேட்கலாம். ஓ அத இது பாரு டேய்.
பாத்து இங்கே வா.
ஏய் என்னாடி அம்மா இது இல்லையே மச்சான், இது இதுதான் நினைக்கிறேன்டா.
ஏய், இது சும்மா சிம்பிள்டா டேய்.
ஆ
இது இல்லடா, இது இதுல இருக்குது பாரு, அதுதான் அங்க போகணுமா?
இந்த அப்படியே காமி மச்சான். இரு நான் ஃபோன் பண்றேன். இறங்கடா அப்படியே நீ காமிச்சுன்னு இரு.
பாப்பா தூங்குறா. குளிர் காது அடிக்குது. எத்தனை வந்துக்கிறீங்களா? போட்டு கையால் சில்லுன்னு ஆயிட்டு.
மச்சான் ஆனா எப்படா அங்க எனக்கு ஒண்ணு இருக்குடா, நல்லா தெரியும்.
அதுதாங்க
ஆ ஆ அதான் ஏஜிஎஸ் ஒண்டர்லா ஏலகிரி.
வழி தெரியாம மாறி வந்துட்டு இங்க வந்து முழிச்சிட்டு இருக்காங்க.
ஏஜிஎஸ் ஒண்டர்லா ஏலகிரி.
எங்க அண்ணா. Hi hi.
ஏஜிஎஸ் ஒண்டர்லா ஏலகிரி.
வழியே தெரியாம வந்து மாறி வந்து பாரு.
நம்ம கேட்டு
வரலையம்மா, மேப்பு போடல ஒன்றும் போட்டுப்பாங்க.
ஏலகிரி.
அம்மா அங்க இருக்கிறவங்கள கேளு அம்மா.
இவங்கெல்லாம் நம்மள மாதிரி தெரியும்.
இல்ல இல்ல, அங்க உள்ள இருக்காங்களா அவங்களுக்கு தெரியும்ல, இங்கே இருக்கிறவங்களுக்கு.
இதுவா என்னன்னு தெரியல. இது இல்லைம்மா, நைட்ரோ ஷேர் அட்வான்ஸ்.
ஏய், இதெல்லாம் ஏய்
அப்படியே அங்க போய் பார்க்கலான்றியா? ஆனா மச்சான் அவள் தான்டா.
இது வந்து இங்க வந்து ரூம் புக் பண்ணி தங்குற இடம் மாட்டேங்குது அம்மா.
சரி வாடா.
இல்ல இல்ல,
ஆமா ஆமா.
ரூமும் புக் பண்ணிக்கலாம். இந்த சும்மா சும்மா சிம்பிள் கேம்.
இல்ல இங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க இதுக்கு வருவாங்களா, அது மாதிரி வந்து போறவங்க இடம் மாட்டேங்குது. வா சேட்டுமா.
ம்
ம் வழியே தெரியாம வந்து இவ்வளோ நேரத்துக்கு வந்து டைம்னா அது பாரு. எத்தனை மணிக்கு கூட்டு போவாங்க? குளிர் வரல, வெயில் காலத்துல
ஆனா வழியே தெரியல. நான் இங்கதான் வேலை செஞ்சேன், எல்லா ஊர்ல தான். வழியே எனக்கு தெரியல.
எல்லா ஊர்ல வேலை செஞ்சியா? என்ன இந்த ஊர்லயே வேலை செஞ்சு எப்படி சொல்றாங்க? ம் ம்
மச்சான் கொஞ்சம் படிச்சாலும் பார்த்து யாருக்கிட்டாலும் கேளு மச்சான்.
படிச்சா படிச்ச ஆளுகிட்ட போய் கேளுப்பா.
தெளிவான ஆளுங்க.
வாடா வாடா கேட்டுக்கலாம் வாடா. அண்ணா அண்ணா
இது அங்க வாட்ச்மேன் உக்காந்துக்கிறாருல, அவர்கிட்ட கேளு.
ஆனா வண்டர்லா ஏஜிஎஸ்
அண்ணா நான் ஏஜிஎஸ் ஒண்டர்லா எங்கண்ணா இருக்கு? எவ்வளோ தூரங்க?
நேரா.
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு இருக்கா?
ஆ.
அதெல்லாம் காமி. கிளைமேட்டே வேற லெவல்.
ஆமா, வழி மாறி மாறி போ, ஒண்ணுமே தெரியாம ப- படி முன்ன மாதிரி பயங்கரமா இருக்குது. மழை அதிகமா இருக்குல்ல, கிளைமேட் இருக்குல்ல, யாரும் அவ்வளோ வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தான் போறோங்களே இந்த கிளைமேட்லயே.
விஐபி
கேட்கலாமா?
என்னத்துக்கு அதான் சொல்லிட்டாங்களவா?
விஐபினா
இது யாருதோ கட்சிக்காரது இந்த இது இடம். அதனால தான் அவ்வளோ ஹைட்டு நல்லா சேஃப்டியாக கட்டி வச்சுக்கிறாங்க. யாருன்னா உள்ளகல்ல போயிடுவாங்க.
அதெல்லாம் நம்ம ஆளுங்க எப்படி இருந்தாலும் போயிடுவாங்க. நாங்களா திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பத்தூர்ல ஏலகிரி மலைக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
திருப்பத்தூர் நாங்க இங்க ஏலகிரி மலைக்கு.
எல்லா ஊருக்கே அவனை படம் ஒன்று.
கிலோமீட்டர்.
ஏய் அதில் போ
ஃபோர் பாயிண்ட்ல தானே வரோம்.
நான் கேட்கலாம்டா. கேட்டுக்குன்னு பார்த்து பெஸ்ட்டு. மண்ணு பாருமா எப்படி இருக்குது.
ஆ, அதனால தான் இங்கெல்லாம் செடி வச்சா சூப்பரா வருது. கிளைமேட்டும் அந்த மண்ணுக்கும்.
இந்தா ஏஜிஎஸ் ட்ரைனிங் கார்டன்.
இதுதானா?
ஏய்
அதுவா?
பாரு, நீங்கள் எவ்வளோ பார்த்துருக்கோம். இதுதான் ஒண்டர்லா. அந்த இதை காமி.
வாங்கலாம்.
இதுதான் ஏஜிஎஸ் ஃபுட் கோர்ட்.
ஆ, இத கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு நேரம். வண்டி பார்க்கிங் டோக்கன் இங்கேயா?
என்ன
ம், போகணும். அங்க நல்லா இருக்கு, சூடாதான். சேட்டுமா
ஏய் எப்படா சோக்கு வரமா அப்பதான் கரெக்டாக இருக்கும். எப்படி ப்ரோ?
நானும் கிளாஸ் போறேன், இங்கிலீஷ் படிக்க கத்துக்கிறேன்.
நாங்கள் வந்துட்டோம். ம், ஏலகிரி ஏலகிரி ஒண்டர்லா, ஏஜிஎஸ் ஒண்டர்லா. ஆமாம், இதுதான் இந்த ஸ்பாட்டு தான் பாருங்கள்.
எப்படி பண்றீங்க நீங்க? கண்ணாடி வாரி அம்மா.
ஏலகிரி மலை
அம்மா பேக
உங்களை எத்தனை வா.
ஹீரோ மாதிரி சீன்.
ஏலகிரி மலை ஒண்டர்லா வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மச்சான் இங்கே பாரு, அஞ்சரை மணி வரையும்.
இவங்க எத்தனை வயசு? ம், இவங்க ஃப்ரீ என்ட்ரி. இப்போ நாலு ரெண்டு டிக்கெட் எடுக்கிறாங்க, நாலு.
எவ்வளோமா ஒரு டிக்கெட்டு?
இறா கேட்கலாம். அதான் ஆயிரத்தி ஐநூறுரூவான்றாங்க.
வேற ஆஃபர் இல்லை சார், அதுதான். ரெகுலர் டிக்கெட்டே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆஃபர்னால ஒரு ஒருத்தர் உள்ள போகலாம்.
பை ஒன் கெட் ஒன் தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ரூபாய் இங்கேயே போகிறதா? ஏன் நம்ம செலவுக்கு என்ன பண்ணுறது?
இந்த அப்படியே வச்சுக்க.
ஐயா,
ஏய் நான் ஸ்கேன் பண்ணிக்கலாமா?
உங்கள்கிட்ட ஆயிரத்தி சில்லறை கம்மி இரநூறு ஒரு பையன் அனுப்பணும். கம்மியாக சொல்லிட்டு இங்கே வந்து அதிகமாக சொல்லுங்க.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூபான்றாங்களே.
எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ சொன்னாங்க ஃபஸ்ட்டு? ஆ கேளு.
ஏ சரி வேணாம் விடு. இங்கே அவங்க ஒன்றும் அது அவங்க ஒன்றும் பண்ண எவ்வளோ கூட கொண்டு பாதி ஆஃபர் இல்லைன்னு கேட்குறாங்க.
ஆ
ஆஃபர் எதுவும் இல்லைன்னு கேட்குறாங்க. அவங்ககிட்ட தான் கேட்காத டேய், யாருக்கிட்ட கேட்குறேன்?
யாரா பையன்கிட்ட கேட்கலாம்.
என்ன காசு?
அம்மா நீ அந்த பக்கம் போம்மா, லைவ் போகுங்க. நான் கட் பண்ணிவிடு.
போயிட்டுருக்கு. இது படிச்சிட்டியா? நீங்கள் எங்கே போயிருக்குங்க?
ம் ம் அதெல்லாம் பார்த்துட்டேன்,
சாப்பிட்டீங்களா?
அப்புறம் போட்டுக்கலாம்.